என்பாயே என் உயிரின் ஆதி, இன்றேனோ மௌனம் கொண்டாயே என் பெயரின் பாதி, இனி உன்னை பார்க்க முடியாதா?
உங்களை யார் இங்க வர சொன்னது? நீங்க அவரை பார்க்க தேவையில்ல, வெளியே போங்க.
ஏமா ஏழை வீட்டில் எதுக்குமா பிரச்சனை பண்ற?
ஒன்னும் பேசாதீங்க, இவரை கூட்டிட்டு வெளியே போங்க.
ఏంటమ్మా సమస్య? ఎవరు వీళ్ళు?
ఏం లేదండి, పర్లేదు. வெளியில போறீங்களா இல்லையா?
உயிர் நாடி நண்பனே நீ பிரியாதே, உயிர் நாடி நண்பனே நீ பிரியாதே.
அண்ணா இந்தாங்க. நோ என்னன்னா சாவுடுன்னு கூட பார்க்காம அந்த பொண்ணு எல்லாரும் முன்னாடியும் உன்னை இப்படி திட்டுது. அப்படி யாருண்ணா அவரு?
எல்லா உயிரும் பிரியுமே, அறிவும் ஏற்றுக்கொண்டது, ஆனால் இதயம் உன்னையே கேட்டு காயமாகுது.
நண்பன்டா.
மீண்டும் உன் குரலோ என் பெயர் ஆசை தீராதோ, ஓர் நாளோர் நொடியோ உன் நிழல் என்னை அணையாதோ, என் மீசை என்னையே நீ பிரியாதே, என் ஆயுள் காதலே நீ பிரியாதே. உயிர் நாடி நண்பனே நீ பிரியாதே, உயிர் நாடி நண்பனே நீ பிரியாதே.
வர்றதுக்குள்ள எரிச்சிட்டீங்களேயா. எத்தனை பேரை நாம இப்படி பார்த்துருப்போம். ஐயோ.
5 வருஷத்துக்கு முன்னாடியே அவர் ஃபைல் எல்லாம் க்ளோஸ் ஆயிருக்கு. அதுக்கப்புறமா எந்த ரெக்கார்ட்ஸுமே இல்லை. ஆக்சுவலாக அவர் சடனாக ரிசைன் பண்ணிட்டார்.
அதுக்கப்புறம் அவர் எங்க வேலை செஞ்சாருன்னு உங்களுக்கு தெரியுமா?
சார், அதை நீங்கள் அவங்க ஃபேமிலி கிட்ட தான் சார் கேட்கணும்.
இதுதான் ராஜசேகரோட ஒரிஜினல் அட்டாப்சி ரிப்போர்ட்.